Rohini Arokiyanathan, Sillalai கிராமத்தில் வசிக்கிறேன். இப்போ அது பிரச்சனை இல்லை, எனக்கு பிரச்சனை வந்து எனக்கு இந்த வீடு போட்டு இருக்கணும். அதுக்கு முன்னாடி படிப்புக்கு மாதம் மாதம் எனக்கு ஒரு உதவி செஞ்ச சரியான கவலையில் தான் நான் இருக்கிறேன்.
இருக்காம
ஒரு ஃபோன் நம்பரோட நான் கொஞ்சம்
சரி சரி, விரும்பி கதைச்ச அந்த தொடர்பிலேயே அவர் உங்களை ஏமாற்றி போட்டு போட்டார்.
ஓ முந்தின அந்த ஃபோன் என்ன
அவர்கிட்ட வீடு தெரியுமோ?
கீதாரணன் அஸ்வினி.
அஸ்வினி அம்மா. அப்போ அங்கே பள்ளிக்கூடங்களில் என்ன செய்கிற? பிரின்சிபல் மாதிரி பேசுகிற இல்லையோ?
பேசுவினம், சில பேர் பேச மாட்டினம், அதை தாங்கி கொண்டிருப்பேன்.
கஷ்டம் தெரியும்.
தாங்கி கொண்டிருப்பீங்களே. என்ன என்ன கஷ்டம் தாங்கி கொண்டிருப்போம் என்ன?
ஓ,
சரி, உண்மையில் இந்த சிறுமின்ற கதை உண்மையாக சரியான கவலையான கதை தான். இப்போ உங்களுக்கு என்ன தேவை?
எனக்கு படிக்கிறதுக்குரிய சாமான் எல்லாம் அந்த உபகரணங்கள் தேவைப்படுது. அதாவது புத்தகங்கள், யூனிஃபார்ம் அது தேவைப்படுது, சப்பாத்து, பேக் அது தேவைப்படுது. மற்றும்படி போக்குவரத்துக்கு சைக்கிள் ஒன்று தேவைப்படுது. அதை விட நான் சாப்பிட்றதுக்கு கூட ஒழுங்கான சாப்பாடு எனக்கு கிடைக்கிறதில்ல.
ஆற்ற முடியாத ரணங்களை தன் இதயத்துக்குள் பூட்டி வைத்திருக்கும் இந்த சின்னஞ்சிறு சிட்டு சிறகடித்து பறக்கின்றது. இந்த சின்னஞ்சிறு சிட்டு சிறகடித்து பறந்தாலும் இவளுக்கு நிறைய சோகக்கதைகள் உண்டு. இவளின் சோகக்கதைகளை நாங்கள் ஒரு முறை கேட்போமாக. இனி எந்த சோகமும் இவள் போன்ற இன்னொரு சிறுமிக்கு நடக்கக்கூடாது. அஸ்வினி அம்மாவின் சோகக்கதையை கேட்ட சுவிஸ் நாட்டு அம்மா அந்த அஸ்வினி அம்மாவுக்கு ஒரு சைக்கிளை வாங்கி கொடுத்திருக்கின்றார். மிகவும் மகிழ்ச்சியுடன் சிறகடித்து பறக்கின்றாள். இவளுடன் நாங்களும் சிறகடித்து பறப்போமாக. ஏழையின் சிரிப்பில் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஏழை அழுதால் இந்த உலகம் சுக்குநூறாக வெடித்துவிடும். இதோ மிக்க மகிழ்ச்சியோடு எல்லையற்ற சந்தோஷத்தோடு இந்த சிறுமி இந்த சைக்கிளை தூக்கி தானே ஓடப்போகின்றாள். இவள் இந்த சைக்கிள் கிடைத்த என்ற செய்தியை கேட்டு நேற்று இரவு முழுவதும் நித்திரையே கொள்ளவில்லை. அந்த அளவுக்கு அவள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றாள். ஒரு ஏழைக்கு கிடைக்காத ஒன்று கிடைத்ததை இட்டு அவள் மகிழ்ச்சி அடைந்தது நியாயம்தான். உதவி என்று கோருவோர் எல்லாரிடமும், அதாவது உங்களுக்கு என்ன தேவை என்று உதவி கோருகின்ற எல்லாரிடமும் தனக்கு ஒரு சைக்கிள் வேணும் வேணும் என்று கேட்ட இவளுக்கு இதோ அந்த சைக்கிள் கிடைத்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சியோடு அந்த சைக்கிளில் பயணம் செய்கின்றாள். அவளுடன் நாங்களும் பயணிப்போம். இந்த பயணம் நிரந்தர பயணமாகவும் அவளின் வாழ்க்கையின் வெற்றி படிகளாகவும் அமைய வேண்டும். எல்லாம் கழுவி பூட்டி மிகவும் சிறப்பாக கழுவி பூட்டின ஒரு சைக்கிள் நினைக்கிறேன். ஒரு 3 வருஷம் 2 வருஷத்துக்கு கழுவி பூட்ட தேவையில்லை.
எனக்கு இது பெரிய சந்தோஷமா இருக்கு. என்னென்னா அவங்க ஒரு சைக்கிள் யார் வந்து எனக்கு என்ன செய்யறேன்னு கேட்டாலும் அந்த சைக்கிளை தான் கேட்குறவ.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
உலகம் துடிப்பது பாசத்துக்காக, உறவு உள்ளவரை.
நான் ரோஹிணி ஆரோக்கியநாதன், சில்லாலை கிராமத்தில் வசிக்கிறேன். எனக்கு 37 வயசு. நான் மகள் ஒரு ஆள் 12 வருஷமாக எனக்கு ஒரு மகள் இருக்கிறா, மனுஷன் இல்லை, அவர் இறந்து போனார். இல்லாத பட்சத்தில் நான் அம்மாவோட தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு காணி ஒன்று சொந்தமாக அண்ணன் காணி தான் அவர் எனக்கு தந்துட்டார். உண்டவிட்ட அண்ணன் காணி எனக்கு தந்துட்டார். அதில் வளவில் போட்டு வீடு போட்டு இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு உதவி திட்டம் யாராலையும் இல்லை. எனக்கு செய்து தரத்துக்கு எந்த ஒரு ஆம்பளையிலும் இல்லை. அப்போ நான் தனிச்சு, எனக்கு அப்பாவும் இல்லை. அப்போ எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளையோட ஒரு வீடு போட்டு இருக்கிறதுக்கு ஒரு உதவியை செஞ்சு தர சொல்லியும், மற்றது என் மகள் படிக்கிறா, நான் தான் அவளுக்கு எல்லாமே. அவள் டியூட்டரியில் சண்டிலிப்பா டியூஷனில் படிக்கிறா. நான் என் வசதியை நிலவரைக்கு சொல்லி அவ ஒரு 2 வருஷம் எனக்கு இடைவெளி தந்துப்படுத்தி தர சொல்லி என்ன மாதிரி இப்போ தரம் 8 படிக்கிறா. இப்போ தான் போன மாதம்தான் பெரிய பிள்ளையாக மாணவா. அப்போ எனக்கு கொஞ்சம் கரைச்சல், நான் பெரிய கஷ்டத்தில் நானாக தான் காலையில் சாப்பாடு கூடி நான் கஷ்டத்தை இருக்கிறேன். எனக்கு இப்போ அது பிரச்சனை இல்லை. எனக்கு பிரச்சனை வந்து எனக்கு இந்த வீடு போட்டு இருக்கணும். எனக்கு இந்த என்று சொன்னால் நாளைக்கு நானும் என்ற பிள்ளையும் அங்கே அம்மா இருக்கும் வரையும் இருக்கலாம். அவையும் ஒரு குடும்பக்காரன். இன்றைக்கு சகோதரம் எல்லாமே வில்லத்தித்தான் என்ன வச்சு கிடக்கு. என் பிள்ளை பெருசாயினத்துக்கு எனக்கு ஒரு சகோதரம் உதவி செய்யவும் இல்லை. இருந்தும் எனக்கு இந்த ஒரு கொட்டில போட்டு நீங்கள் எனக்கு தந்தீங்கன்னு சொன்னால் மிக மிக எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஏதோ உழைச்சாவது நான் என் பிள்ளைய பார்ப்பேன். அதுக்கு முன்னாடி படிப்புக்கு மாதம் மாதம் எனக்கு ஒரு உதவி செஞ்சாலும் கொஞ்சம் பெரிய உதவியாக இருக்கும். நான் என் பிள்ளையை நம்பித்தான் நான் இருக்கிறேன். நான் வேறு வாழ்க்கைண்டு நான் போக விருப்பம் இல்லாத காரணம் என் பிள்ளைக்காக நான் வாழணும். அவாவை நான் படித்து நல்ல நிலைக்கு எடுக்கணும். எனக்கு இந்த வீடும் ஒரு கிணறும் முக்கிய தேவையாக இருக்குது. தயவு செய்து எனக்கு இந்த உதவியை நீங்கள் செய்தருவீங்கன்ற நம்பிக்கையோட நான் உங்கள்கிட்ட இந்த உதவியை கேட்குறேன். நான் இது வரைக்கும் யாரோடையும் தொடர்பு வைக்கல. நான் இவருக்கு ஒரே எடுத்து கரைச்சல், எனக்கு வந்து பாதிங்க, எனக்கு இப்படி செய்யுங்கன்ட்டு நான் நாளாக தான் கஷ்டப்பட்டு வந்துருக்கிறேன். இவ்வளவு தான், வேறு விஷயம் எனக்கு என்னென்னு சொல்ல தெரியல.
நான் சரியான கவலையில் தான் நான் இருக்கிறேன். எனக்கு யாருமே இல்லைன்ற ஒரு நிரபந்தத்தில் நான் இருக்கிறேன். அக்காட சைக்கிளை வேண்டித்தான் பிள்ளைய ஸ்கூல் டியூஷன் சரி இங்கேருந்து சண்டிலிப்பா ஏற்றி இறக்குறேன். நான் எனக்கும் வருத்தம் துன்பம் தான் இருந்தும் நான் என்ன செய்ய வேணும்? என்னால் வந்த பிரச்சனை நான் தாங்கி கொண்டு என் பிள்ளையோடு இவ்வளோ காலமாக போராடி கொண்டிருக்கிறேன். நான் எங்கும் எனக்கு ஒரு உதவியும் இல்லை. ஜிஎஸ்க்கும் எல்லா தகவலும் தெரியும். நான் இப்போ எனக்கு இப்போ பிரச்சனை என்னடா, ஒரு வீடு போட்டு இருக்கணும். அந்த வீட்டிலையும் என்னால் இருக்க இயலாது. அப்போ நான் அந்த வீடு போட்டு நான் எந்த பிள்ளையோட நிம்மதியாக இருக்கணும்னு தான் நான் உங்களை தயவு செய்து கேட்குறேன். எனக்கு இந்த உதவியை இல்லைன்னு சொல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கையோடு நான் இந்த உதவியை உங்கள்கிட்ட கேட்குறேன்.
குட்டியம்மா, உங்களோட பேர் என்னம்மா?
கீதாரணன் அஸ்வினி.
கட்டிக்கார், நல்ல சத்தமாக கதைக்கிறா. கீதாரணி அஸ்வினி அம்மா.
அஸ்வினி.
அஸ்வினி அம்மா, நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
சில்லால ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை.
நீங்கள் எத்தனை அம்மா படிக்கிறீங்க?
8.
நல்லா ஹாப்பியாக படிக்கிறீங்களா? சந்தோஷமா?
ஓ.
அம்மா சாப்பாடெல்லாம் தாரவோ?
அம்மா சில நேரம் தருவா, சில நேரம் தந்து விட மாட்டா.
ஓ, கஷ்டம் என்ன? ஆமாம், இப்போ சொன்னதானே. அவள் பிள்ளைக்கு பிள்ளைன்ற தேவைகள் எல்லாம், அந்த உடுப்புகள், சப்பாத்துகள், பள்ளிக்கூட பேக்குகள், காப்பிகள், புத்தகங்கள் எல்லாம் பிள்ளைக்கு உங்களுக்கு திருப்தியாக இருக்கோ?
இல்லை.
இல்லை. என்ன பிள்ளைக்கு பிரச்சனை? படிக்கிறதுக்கு என்ன பிரச்சனை?
சைக்கிள் தேவைப்படுது. ஏன்னா நடந்து போக
ஓ, சைக்கிள் தான் பிரச்சனை.
யூனிஃபார்ம்
கொப்பிகள், புத்தகங்கள், பேக்குகள், சப்பாத்துகள் எல்லாம் இருக்கோ?
இல்லை.
அதுவும் இல்லை. அப்போ அங்கே பள்ளிக்கூடங்களில் என்ன செய்கிற? பிரின்சிபல் மாதிரி பேசுகிற இல்லையோ?
பேசுவினம், சில பேர் பேச மாட்டினம், அதை தாங்கி கொண்டு இருப்பேன்.
கஷ்டம் தெரியும்.
தாங்கி கொண்டு இருப்பீங்களே என்ன? அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் சில்லால
ம்
வடக்கு பண்டத்தரிப்பண்ட கிராமத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த காணொலியை நாங்கள் விட்டு ஒரு கிழமைக்குள்ளேயே எங்களுக்கு இந்த சகோதரிக்கு நிறைய உணவு சாமான், அதாவது நாளாந்த சாப்பாட்டுக்கு தேவையான உணவு சாமான், மற்ற இந்த படிப்புக்கு தேவையான கல்விக்கு தேவையான பேக்குகள், ஸ்கூலுக்கு தேவையான உபகரணங்கள் அனைத்தையும் நாங்கள் கொடுத்தாங்க. இன்றைக்கு நாங்கள் இந்த சைக்கிளை வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறோம். இந்த சைக்கிளை பற்றி சொல்லணும்னு சொன்னால், இந்த சைக்கிள் இங்கே சாவகச்சேரியில் தான் வாங்கி வந்தாங்க. இவங்கள இடத்துல சங்கானையிலாம் போகணும். அப்போ நாங்கள் சங்கானையில் போய் எல்லாம் வாங்குற கஷ்டம்னு சொல்லி சாவகச்சேரியிலேயே சைக்கிள் வாங்கி அவங்க சாவகச்சேரியிலேயே எல்லாம் கழுவி பூட்டி மிகவும் சிறப்பாக கழுவி பூட்டின ஒரு சைக்கிள் தான் நாங்கள் இப்போ கொண்டு வந்து கொடுக்குறோம். இப்போ கழுவி பூட்டின ஒரு சைக்கிள் தான் நாங்கள் இப்போ கொண்டு வந்து கொடுக்குறோம். அப்போ இந்த சைக்கிளோட பெருமதி நாங்கள் இதில் காட்டினா பாருங்க. கழுவி பூட்டின சைக்கிள்ன்றபடியாக இந்த பெருமதி கூட கிட்ட கொண்டாங்க. இதில் முகவரி இதில் எல்லாம் கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 48,500 ரூபா போட்டிருக்கணும். கழுவி பூட்டி சிறப்பாக செய்திருக்கணும். இவங்க கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 3 வருஷம் 2 வருஷத்துக்கு களை பூட்ட தேவையில்லை. சரியான முறையில் மழை அழுதல் தண்ணி இழக்கப்படாமல் நீங்கள் பாவிச்சிங்கன்னு சொன்னால் இதான் முறைப்படி ஆரம்பம் வாங்குங்க.
பரவாயில்ல.
இந்த பில், இந்த சைக்கிள் பில்லை நாங்கள் கொடுக்குறோம்.
இந்த சைக்கிளை கூட சுவிஸ் நாட்டை சேர்ந்த அந்த பெயர் குறிப்பிட விரும்பாத சகோதரர் தான் அந்த சைக்கிளை தந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் உண்மையில நாங்கள் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம். இவங்களை எதிர்பார்ப்பு சைக்கிள்னு கேட்டவன் நடந்து பாடசாலைக்கு போனவ, அப்போ சைக்கிள்னு கேட்டவன். இப்போ இது சம்பந்தமாக என்ன சொல்ல போகிறீங்க?
சொல்லுங்க.
ஓ அம்மா கதைக்கும், அம்மா கூட கதைங்க, அம்மா இருக்க கதைங்க, நீங்கள் கதைங்க.
எதிர்பார்க்காத அளவுக்கு நான் எதிர்பார்க்கல சைக்கிளாண்ட. அங்க சார் எனக்கு போனோடு கேட்க என் மகள் சொல்கிறேன், அம்மா எனக்கு சைக்கிள்மா கிடைக்குமாண்டு. நான் சொன்னேன் எனக்கு தெரியாது, எனக்கு வீடு தான் முக்கியம் தேவை, அதை விட நான் படிக்கிறதுக்கு யூனிஃபார்ம் அதெல்லாம் நான் எழுதி அனுப்பி விட்டேன். நான் சைக்கிளை பற்றி எனக்கு தெரியாது அம்மா. இல்லாத சைக்கிள் மாதிரி சொல்லி கேட்டது எனக்கு ஃபோனில் அவங்களோட கதைக்கும் போதண்டு.
ஆ
நான் பேசி போட்டு விட்டுட்டேன், எனக்கு தெரியாதண்டு.
நம்பிக்கை இல்லை என்ன?
ஓ நம்பிக்கை இல்லை.
ஆனால் சைக்கிள்ன்றது பெரிய ஒரு காசு என்ன, பெரிய பில்லு 50,000 அண்ணளவாக 50,000 ரூபா சைக்கிள் தேவை.
ஏண்டா பெரிய விலையோ முதல் 10,000 15,000க்கு வேண்ட வசதி இல்லாத காலத்துல இப்ப 48 50க்கு போய் இந்த சைக்கிளை கேட்டால் நான் எப்படி வேண்டி கொடுக்குறது? அதில் நான் மற்ற வீட்டையும் அது கேட்க இல்லாத இந்த விலை இதுகள் எங்களுக்கு நாளாந்த அந்த பள்ளிக்கூட செலவுக்குரிய இதையும் ஒரு வீடையும் தான் நான் கேட்டிருந்தேன். எனக்கு இது பெரிய சந்தோஷமா இருக்கு. என்னென்னா அவக்கு ஒரு சைக்கிளை நீங்கள் கொடுத்தபடியா அவக்கு விரவிரவா ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அம்மா என்ன வரும் தருவாங்களா வருவாங்களா அம்மா?
நித்திர உள்ள
நான் நேற்று போட்டிக்கு போனதால
11 நினைக்கிறேன்.
என்னது புழுவில்
வரையில,
<laughs>
அம்மா எனக்கு சைக்கிள் கிடைக்குமான்னு தெரியும். நான் சொன்னேன், அவங்க சார் எனக்கு எடுத்து சொல்லுவேன்னு சொன்னவ கண்டிப்பா இது உனக்கு கிடைக்கும், ஒன்றுக்கும் யோசிக்காதேண்டு.
ம்.
ஆட்டோவில் சைக்கிள்ன்றதை பார்த்துட்டு பெரிய ஆரவாரத்தோட அம்மா சைக்கிள் வந்துட்டம்மான்னு சொல்லி பெரிய சந்தோஷப்பட்டேன்.
<laughs> அது உண்மையாகவே ஒரு சந்தோஷமா இருக்கு என்ன?
நாங்கள் அடிக்கடி சொல்கிறாங்க, இந்த ஏழைன்ற சிரிப்பு தான் இந்த உலகமே இயங்கி கொண்டிருக்கு. உண்மையில் ஏழைகள் அழுதால் இந்த உலகமே எரிஞ்சு போகும்.
ம்.
அந்த அடிப்படையில் நீங்கள் சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க.
செல்லப்போன் சிரிச்சு விடு, சிரிச்சு விடு வடிவ.
நன்றி.
எனக்கு என்னண்டா இப்ப நிறைய பேர் யார் வந்து எனக்கு என்ன செய்யறேன்னு கேட்டாலும் அந்த சைக்கிளை தான் கேட்கிறவ. நான் அப்ப பேசுறேன்.
ம்.
இப்போ சைக்கிளை சரியாக கவனமாக பயன்படுத்தணும்.
ஓடுற வயசு தானேங்க அவன், ஓடுற வயசு.
நடுரோட்டு வழியை விடக்கூடாது சைக்கிள், சரியான முறையில் சைக்கிளை பயன்படுத்தணும்.
மர புள்ள இல்ல, கெட்டிக்கார புள்ளையும் கெட்டிக்கார புள்ள.
சரிதானே? ஓ
அவள் சைக்கிள் ஓடினாலும் அவன் திறமைக்கு வேணும் தானே.
இப்போ ஆமாம், நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? நன்றி சொல்லி இல்லையா?
இப்போ நான் அந்த உதவி செய்த அம்மாவுக்கு பெரிய பெரிய நன்றி. கடவுள் ஆசீர்வாதம் அவ கிடைக்கும் என வேண்டிக் கொண்டு இன்னொரு உதவியை முடிஞ்ச அவங்களால செய்ய முடியுமோன்னு கேட்கறதுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. என்னன்னு சொன்னா, நான் மகளை டியூஷன் விடுறேன். நான் டியூஷன் அங்கே டியூஷன் சென்டரில் நான் எந்த இதை சொல்லி அவர் எனக்கு காசு அறவிடுறே இல்லை. அப்போ ஒரு கனகாலத்துக்கு அவர் தாங்களை அப்படி செய்ய முடியாதுன்னு சொல்லியும் இருக்கிறார்.
ம் ம் ம்.
ம் ம்
ஏதோ பிள்ளைக்கும் ஒரு மரியாதை ஒன்று வேணுமென்ற மாதிரியும் அவர் சொல்லி இருக்கிறார்.
கட்டாயம்.
நடுவரை நாங்கள் அப்படி கேட்க இல்லாதண்டு.
ம்
அப்போ என்னன்னு சொன்னால், இவாக்கு அந்த மாதம் ஒரு தொகை 7,000 ரூபா ஒரு 10,000த்துக்குள்ள எனக்கு ஒரு 10,000 ரூபா டியூஷன் ஃபீஸுக்கு எனக்கு ஒரு
மாதம் மாதம் டியூஷன் படிப்புக்கு.
உதவி செய்யுது.
உதவி செய்யுமாறு மிகவும் அந்த அம்மா மூலமாக இல்லை யார் மூலமாக எனக்கு செய்ய சொல்லி பெரிய ஒரு சந்தோஷத்தோட நான் இதை கேட்டுக்கொள்கிறேன்.
சார் நிச்சயமாக இந்த காணொலியை நாங்கள் பொது வழிக்கு தான் விடுவோம்.
சரி.
அப்போ எல்லாரும் பார்ப்பாங்க. இப்போ இந்த அம்மா தான் செய்யும், அம்மா நிறைய உதவி செய்கிறவ, தொடர்ச்சியாக மாதம் மாதம் உதவி செய்கிறவ, இந்த மாதிரி உதவி செய்கிறவ. இதை அம்மாவை கடந்து வேறு யாராவது மாதம் மாதம் இந்த பிள்ளைக்கு கெட்டிக்காரி, மிகச்சிறந்த ஒரு கெட்டிக்காரி உதவி செய்ய விரும்புகிறார்கள். கணேசன் குரல் வாட்ஸ்அப் இலக்கம் 077 69 35 33 8 என்கின்ற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு.
என்ன நல்லா படிச்சு பேர் என்ன இப்படி அவாக்கு உதவி செய்கிறவங்களும் ஒரு நேரம் அவாவும் உதவி மற்றவைக்கு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் வரும்.
அப்புறம் ஓ, கணேசின் குரல் வாட்ஸ்அப் இலக்கம் 0776695353 8 என்கின்ற இலக்கத்தினூடாக தொடர்புகளை ஏற்படுத்தி நீங்கள் இந்த உதவிகளை வழங்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் தற்சமயம் கொஞ்சம் செயலிழந்த மாதிரி தான் கிடக்குது. நீங்கள் எடுத்தால் மிஸ் கால் வர நான் அதை திருப்பி எடுப்பேன். வாட்ஸ்அப்புக்கே என்னோட தொடர்புகளை ஏற்படுத்துங்க. அந்த அடிப்படையில் இந்த சுவிஸ் நாட்டை சேர்ந்த இந்த பெயர் குறிப்பிட விரும்பாத அந்த சகோதரி சகோதரன் அவருடைய பிள்ளைகள் சகல சௌபாக்கியங்களை பெற்று எக்காலத்திலும் குறைவற்ற செல்வங்களோடு நிறைவாக எந்த நோய் நொடி இல்லாமலும் பகைவர்கள் அற்றும் எப்பவும் ஆண்டவனுடைய கடைக்கண் பார்வையில் சந்தோஷமாக இருக்கணும் என்று கேட்டு காணொலி விடுகின்றோம். நன்றி,
நன்றி
ஆ சொல்ல
வணக்கம், வணக்கம்.
நன்றி நன்றி.
ஒரு படிச்சு என்ன உள்ள வர போகுது?
ம் ம்
நான் டாக்டர்.
டாக்டர். ஆ சரி, அப்போ நல்ல டாக்டராக வரணுமே, என்ன படியா படித்து சேவை செய்யணுமே.
ம் சரி, ஓகே சார், நன்றி நன்றி.
அங்களுக்கு நன்றி சொல்லுங்க. ம். அது.
சரி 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 சரி.
சரி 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 சரி.